தாக்கல் பண்ணிட்டீங்க. என்னிலிருந்து வேலைகள் பரப்புரைகள் ஆரம்பிக்க போறீங்க? கட்சி பொறுப்பாளருக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
வேட்புமனு தாக்கல் பண்ண அடுத்த நொடியில இருந்தே நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம். கட்சி பொறுப்பாளர்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, முடிஞ்ச அளவுக்கு விரைவாக வந்துருங்க. இது வந்து ஒரு ஃபார்மலா அழைப்பு விடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் தம்பி தங்கைகள்லாம் ஆர்வமாக தான் இருக்காங்க.
என்ன பொறுப்புல இருக்கீங்க?
மாநிலம் அங்கீகாரம் பெற்ற நாம் தமிழர் கட்சிக்கு வரக்கூடிய முதல் தேர்தல்ன்றதால அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியை தேர்தலில் காட்டணும்.
எங்க அம்மா வணக்கம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர்.
நம்ம அந்த உத்வேகத்தை தேர்தலில் காட்டணும்.
பேர் என்ன?
அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் விரைவாக வாங்க. இப்போ வந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது இங்கே ஆட்கள். அதனால நீங்கள் கொஞ்சம் விரைவாக வந்தீங்கன்னா இன்னும் சூடு பிடிக்கும் தேர்தல். ஏன்னா நமக்கு நாட்கள் குறைவாக தான் இருக்குது, இடம் வந்து அதை விட குறைவு. அதாவது அந்த தொகுதி வந்து ஒரு சிறிய தொகுதின்றதால ஆட்கள் நிறைய வர பட்சத்தில் அங்கங்கே நம்ம வந்து பிரிஞ்சு வேலை செய்யறதுக்கு ஒரு ஏதுவாக இருக்கும். அதனால சீக்கிரம் வாங்க. உங்களோட முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய குடும்ப பெண்களை கூட்டிட்டு வாங்க. ஏன்னா இப்போ ஆண்கள் போய் ஓட்டு கேட்கறது அது வேற. ஆனா ஒரு பெண்கள் போய் ஓட்டு கேட்டா, இளம் வயது பெண்கள் இல்ல முதியவர்கள் போய் ஓட்டு கேட்டா அவங்களுக்கு வந்து மனசு வந்து தொடுது அந்த விஷயம். பரவாயில்ல பெண்கள்லாம் வந்து ஓட்டு கேட்கறாங்கப்பா அப்படின்னு. நீங்க வந்து மற்ற கட்சியில பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து காசு வாங்கிட்டு பெரிய பெரிய கட்சி துண்டுகள்லாம் போட்டுக்கிட்டு வித்தியாசமா இருப்பாங்க அந்த கட்சியில இருக்கக்கூடிய பெண்கள்லாம். ஆனா நம்ம கட்சியில ஒரு எளிய மக்களா நம்ம போய் மக்களை அணுகும் போது, எளிய மகளா எளிய பிள்ளையா நம்ம போய் மக்களை அணுகும் போது அது அவங்களுடைய மனசுக்கு நெருக்கத்துல போற மாதிரி, அது சைக்காலஜிக்கலா அந்த மாதிரி ஒரு ஃபீலை தரும். இதை நானே வந்து பர்சனலா பார்த்துருக்கேன். நேரடியா நம்ம போய் கேட்டுட்டோமா, இந்த பொண்ணு நேரடியா வந்து கேட்டுருச்சுப்பா, எங்க வீட்டுல ஒரு 5 ஓட்டுமா, மத்தவங்களாம் எனக்கு தெரியல, ஆனா உறுதியா நானும் என் பொண்ணும் போடுறோம், 2 ஓட்டாவது மாறுது, நேரடியா போய் கேட்டா மாறுது. இதை வந்து நாடாளுமன்ற தொகுதியில நம்மளால பண்ண முடியல, அதுக்கான ஒரு வாய்ப்பா சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் நமக்கு வந்திருக்கு.
ஓகே.
இதுல நம்ம எப்படியாவது நம்ம கணக்கை துவங்கியே ஆகணும். நம்ம இதுக்கப்புறமும் வந்து வாக்கு சதவீதம் அதிகமாகிட்டு இருக்கு, நாங்க மாநில அங்கீகாரம் பெற்றுட்டோன்றத வெளியில சொல்ல முடியாது. அதை நம்ம பெற்றுட்டோம், அவ்வளவுதான். இதுக்கப்புறம் நம்ம வந்து பெருமையா சொல்லக்கூடிய விஷயம் எங்களுடைய கணக்கை துவங்கிட்டோம், இதுதான் நம்ம வந்து வெளியில மக்கள்கிட்ட சொல்ல போறோம். அதனால அதுக்காக களப்பணி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நான் வந்து வேண்டி விரும்பி அழைக்கிறேன். சீக்கிரம் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு வாங்க. ஒரு வார காலம், குறைந்தபட்சம் ஒரு வார காலம் தங்கி வேலை செய்யறதுக்காக தயார் நிலையில வாங்க. நீங்க வந்தீங்கனாலே எங்கெங்க தங்கலாம், எப்படி தங்கலாம், உங்களுக்கான பகுதிகள் பிரிச்சு கொடுத்துருவாங்க. இப்பவே வந்து எல்லா இடத்தையும் பிரிச்சுட்டாங்க. ஆனா ஆட்கள் இல்லைன்றதால வச்சிருக்காங்க. இப்ப நீங்க வந்தீங்கன்னா அந்தந்த இடத்துக்கு உங்களை அனுப்பி வச்சிருவாங்க. கூடிய சீக்கிரம் வாங்க, எல்லா வசதிகளும் இங்க வந்து செய்யப்பட்டுருச்சு. வர்றது மட்டும்தான் மிச்சம். வாங்க, இந்த களத்தை நமக்கானதா வென்று முடிப்போம். நன்றி.